Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கல்யாண வீட்டு ஸ்டைலில் அவியல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எல்லா காய்கறியும் போட்டு இந்த அவியல் பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவியல் பண்ணுறதுக்கு நான் என்கிட்ட இருக்கிற காய்கறிலாம் எடுத்திருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி எல்லா காய்கறிகளும் எடுத்துக்கோங்க. இந்த காய்கறிகளை வந்து நீட்ட நீட்டமாக வெட்டினா தான் ரொம்ப அழகாகவும் இருக்கும் பார்க்குறக்கு. அவியலுக்கு எப்போவுமே இப்படி தான் கட் பண்ணணும். நான் வந்து எல்லா காயும் வந்து நீளமாக நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கத்திரிக்காய் எல்லாமே நீட்டமாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த காய்கறியை வேக வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த காய்கறியை ஒருக்கா கழுவி கடாயில் சேர்த்து கரெக்டாக அந்த காய்கறி முங்குற அளவு தண்ணி வச்சா போதும். நிறைய தண்ணி வச்சா குழம்பு மாதிரி ஆயிரும். கரெக்டாக அந்த காய்கறிலாம் முங்குற அளவு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு கொதி வந்தோடனே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பழுத்த தக்காளியை நல்லா ஸ்லைஸ் பண்ணி போட்டாச்சு. இந்த காய்கறி வேகும்போது முருங்கைக்காய் மட்டும் போடாதீங்க, ஏன்னா லாஸ்ட்டாக முருங்கைக்காய் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்த பிறகு போட்டுக்கலாம். முருங்கைக்காய் வந்து குழஞ்சிருச்சுன்னா கொஞ்சம் நார் நாராக ஆயிரும் இல்லையா, அதனால். இப்போ நான் ஃபைனலாக காய்கறி கொஞ்சம் வெந்த உடனே முருங்கைக்காய் போட்டு அதுக்கு காய்கறிக்கு தேவையான உப்பு போட்டு மூடி வச்சுட்டேன். இந்த சைடில் நம்ம என்ன பண்ணுறோன்னா அதுக்கான மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், ஒரு அஞ்சு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு. இதை வந்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொர கொரப்பாகவே நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. காய்கறி நல்லா வெந்துருச்சா? இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டையும் இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் பேஸ்ட் போட்ட உடனே நல்லா வாசமாக இருக்கும் அந்த பூண்டுலாம் சேர்த்ததுனால. தண்ணிலாம் நல்லா வற்றி இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு வந்த பிறகு நம்ம ஃபைனலாக தாளிப்பு கொடுத்துக்கலாம். எப்பவும் போல் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், ஒரு நாலஞ்சு வத்தல் கிள்ளி போட்டு நல்லா கருக தாளித்து நம்ம செஞ்சு வச்சுருக்கிற அவியல் மேலே கொட்டி தாளிச்சிக்கலாம். இந்த தாளிப்புக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாளிங்க. ஃபைனலாக அவியல் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாம்பார் கூட இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.